வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இன்று கைரேகை சாஸ்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நம்ம பதிவில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் கைரேகை சாஸ்திரத்தை பற்றி தெரிந்து கொண்டு வருகிறோம். கைகளின் அமைப்பில் பல்வேறு நிலை கைகள் உள்ளன என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய கைகளில் ஏழு வகையான கைகள் உள்ளன என்பதை பற்றி அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாகவே இருக்கிறது. அந்த கைகள் ஆரம்ப கைகள், சதுர கைகள், தத்துவ கைகள், துடுப்பு கைகள், சிற்ப கைகள், கலப்பு கைகள், மனோதத்துவ கைகள். மனிதர்களின் கைகளின் அமைப்பை கொண்ட ஏதோ ஒரு வகையில் மட்டும் அமைந்திருக்கும். இந்த ஏழில் ஏதாவது ஒரு வகையில் அமைந்திருக்கும். நாம் பார்க்கக்கூடிய கைகளின் அமைப்பு இதில் எந்த வகையை சேர்ந்தது என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கைகளும் ஒவ்வொரு வகையான பலன்களை தெரிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதில் நாம் போன பதிவில் ஆரம்ப நிலை கைகள் எப்படி இருக்கும், ஆரம்ப நிலை கைகள் கொண்டவர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி தெரிந்து கொண்டோம். அடுத்து சதுர கைகள் கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்றத இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். இந்த கை அமைப்பு சிறப்பு கை என்றே அழைக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. சதுர கைகள் கொண்டவர்கள் இந்த கை அமைப்புகள் அதிகம் சிறப்பு வாய்ந்தவை என்றே நம் முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த கையின் அமைப்பு சதுர வடிவில் காணப்படக்கூடியதாக இருக்கும். அதாவது அவர்களின் உள்ளங்கையை பார்த்தால் சதுர வடிவில் காணப்படக்கூடியதாகவே திகழ்கிறது இப்படிப்பட்ட கைகள். விரலுக்கிடையே இடைவெளிகள் இவர்களுக்கு இருக்கவே இருக்காது. உள்ளங்கை மிருதுவாக காணப்படும். விரல்கள் நகங்களில் அடுக்குகளில் அடுத்துள்ள முடிச்சியும் அதற்கு அடுத்து பெரிய முடிச்சியும் உயரமின்றி சாதாரணமாக காணப்படக்கூடியதாகவே இருக்கும். இதை சூரியன் ஆதிக்கம் பெற்ற கை என்று கூறுவார்கள். சதுர கைகள் அப்படின்றது சதுர வடிவில் காணப்படக்கூடியதாகவே இருக்கும். இவர்களின் கையின் அமைப்பே அழகாக இருக்கக்கூடியதாகவும் இருக்கும். விரல் நகங்கள் அழகாக இருக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதாவது இவர்களின் கைகள், கை விரல்கள் எப்பொழுதும் இடைவெளி இல்லாமல் இறுக்கமாக அழகாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட கைகள் கொண்டவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்றே தெரிவிக்கிறார்கள். சூரியனின் ஆதிக்கம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். மிகவும் எளிமை வாய்ந்தவர்களாகவே இவர்கள் இருப்பார்கள். எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை முடித்தே ஆக வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் மீது பண்பும் பாசமும் அதிகம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். செலவு செய்வதில் இவர்கள் எப்பொழுதும் நிதானமாக செய்யக்கூடியவர்களாகவே திகழ்வார்கள்.
இவர்கள் இறை பயம் உடையவர்களாக இருப்பார்கள். இறைவனிடம் அன்பும் அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். யாரிடமும் சண்டை போட விரும்ப மாட்டார்கள். சண்டை தேடி வந்தால் அதை விடவே மாட்டார்கள். எப்பொழுதும் தனக்கென வாழாமல் மற்றவர்களுக்காக வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தின் மீது அதிக அன்பை பொழியக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்கள் மீது அன்பை திணிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். பெரும்பாலும் இந்த வகை கைகள் பெரும்பாலும் இந்த வகை கைகள் ஆண்களுக்கு தான் அதிகமாக இருக்கிறது. எதிரிகளிடம் இரக்கம் காட்டக்கூடியவர்களாகவும் இவர்கள் திகழ்வார்கள். அழகையும் உணவையும் ரசித்து சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதும் மற்றவர்களை ரசிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எப்பொழுதும் தொழில் செய்து அதில் முன்னேற்றம் காண வேண்டும். செய்கின்ற தொழிலில் அதிகம் முன்னேற்றம் காணக்கூடியவர்களும் இவர்கள்தான். இவர்களுக்கு எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கும். அதனால் இவர்கள் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாகவே இருப்பார்கள். விடாமுயற்சியுடன் எது செய்தாலும் சாதிக்கக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். அனைவரையும் நம்பாதவர்களாகவும் சில சமயம் மோட்சத்தை அடையக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். பிறரின் கஷ்டத்தை புரிந்து அதன்படி நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்து தத்துவ கைகள். சதுரக்கை உடையவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்றத பத்தியும் அவர்கள் மிகவும் நல்ல குணங்களை பெற்றவர்கள் அப்படின்றத பத்தி தெரிந்து கொண்டோம். அடுத்து தத்துவ கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி முதலில் தெரிந்து கொள்ளலாம். இந்த வகை கைகள் முடிச்சுகள் என்றும் வேதாந்த விசாரம் என்றும் இந்த கைகளை அழைக்கக்கூடியதாக இருக்கிறது. இவர்களின் கையில் அமைப்பு நீல வட்டத்துடன் இருக்கும். விரல் நுனிகள் நீள்வட்டத்தில் காணப்படக்கூடியதாகவே இருக்கும். கையில் நகங்கள் நீளமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அகலும் குறைந்து காணப்படக்கூடியதாகவே இருக்கும். விரல் முனைகள் கூர்மையாக காணப்படக்கூடியதாகவே இருக்கும். முடிச்சுகள் நான்கு காணப்படும் இந்த கைரேகை உடையவர்கள். விரல்கள் ஒன்றுக்கு ஒன்று சேர்த்தால் விரலின் நடுவே ஓட்டைகள் காணப்படக்கூடியதாகவே இருக்கும். கைகளின் சதைப்பற்று இவர்களுக்கு இருக்காது. கையின் பின்புறத்தில் எலும்புகளும் நரம்புகளும் புடைத்து நிற்பது போல் இருக்கும். இந்த கைகளின் பேருதான் தத்துவ கைகள். அவர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். பணத்திற்கு அதிக மதிப்பு அளிக்காதவர்களாகவே இவர்கள் இருப்பார்கள். எப்பொழுதும் தான் தோன்றிய வழிமுறைகளை மட்டும் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் எப்பொழுதும் மற்றவர்கள் கூறுவதை விட தனக்கு தோணுவதை மட்டுமே செய்யக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். இவர்கள் மிகவும் பலகீனமான மனப்பான்மை கொண்டவர்களாகவே திகழ்வார்கள். எப்பொழுதும் பிறரின் ஏச்சுக்கு ஆளாகக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். சிறு சிறு விஷயத்திற்கும் இவர்கள் எப்பொழுதும் கவலை அதிகம் படக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்காத நபராகவும் இவர்கள் திகழ்வார்கள். ரகசியத்தை காப்பாற்றும் தன்மை அதிகம் கொண்டவர்கள் இவர்கள்தான். இவர்களிடம் ரகசியத்தை நாம் சொன்னால் மற்றவர்களிடம் தெரியப்படுத்த மாட்டார்கள். எப்பொழுதும் தனிமையை அதிகம் விரும்பக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். பெரியவர்கள் மேல் அதிக அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். கடவுளிடம் அதிக நம்பிக்கை உடையவர்களாகவே இருப்பார்கள். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இவர்களுக்கு குறைவாகவே இருக்கும். எதையும் ஆராய்ச்சி செய்து கணக்கிடக்கூடியவர்களாகவே இவர்கள் திகழ்வார்கள். மிகவும் பலகீனமான மனப்பான்மை கொண்டதால் எதையும் எளிதில் ஏற்றுக்கொள்ளாத பக்குவம் இல்லாதவர்களாகவே இருப்பார்கள். தமக்கு தோன்றக்கூடிய விஷயத்தை மட்டும் எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் திகழ்வார்கள். இவர்கள் எப்பொழுதும் பணத்துக்கு மதிப்பை சுத்தமாக கொடுக்கவே மாட்டார்கள். பணத்துக்கு மதிப்பு அளிக்காத நபர்களாக இவர்கள் திகழ்வார்கள். இப்படியுள்ள கையின் அமைப்பு கொண்டவர்கள் நல்ல பேச்சாளர்களாகவும் மற்றவர்களின் பேச்சை கேட்காதவர்களாகவும் திகழ்வார்கள். அவர்கள் கூறுவதை எழு மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் சொல்வதை மற்றவர்கள் கேட்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எதை செய்தாலும் கணக்கிடுதல், ஆராய்ச்சி செய்தல் போன்ற குணநலன்கள் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நல்ல பேச்சு திறமை கொண்டதால் மற்றவர்களை கவரும் வகையில் இவர்கள் திகழ்வார்கள். இன்று நாம் தத்துவ கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். எந்த வகை கைகள் முடிச்சுகள் கொண்டது அப்படின்னும், நீளமான விரல்களை கொண்டது, நீளமான விரல் முனைகளை கொண்டது அப்படின்றத பற்றியும், விரல் ஒன்றுக்கொன்று சேர்ந்தால் விரலின் நடுவில் ஓட்டைகள் காணப்படும் அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். இவர்களின் கைகளில் பின்புறம் எலும்புகளும் நரம்புகளும் புடைத்து நிற்கும். அப்படிப்பட்ட கைகளின் பெயர்தான் தத்துவ கைகள். இன்று நாம் இந்த பதிவில் இரண்டு வகை கைகளை பற்றி தெரிந்து கொண்டோம். சதுர கைகள் எப்படி இருக்கும், சதுர கையின் குணங்கள் எப்படி இருக்கும், தத்துவ கைகள் எப்படி இருக்கும், தத்துவ கைகளின் குணங்கள் எப்படி இருக்கும், அதாவது கைகள் ஏழு வகையாக இருக்கும் அப்படின்றத பற்றியும், முதல் பதிவில் ஆரம்ப கை எப்படி இருக்கும், இரண்டாம் பதிவில் சதுர கைகள் எப்படி இருக்கும், தத்துவ கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். அடுத்து துடிப்பு கைகளும் சிற்ப கைகளை பற்றியும் அடுத்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.